எபேசியர் நாலு இருபத்தி ஏழு வசனத்தில் தேவன் நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றார், பிசாசுக்கு இடம் கொடுக்காமல் இருங்கள் என்று. நம் வாழ்க்கையில் பிசாசை நுழையவே விடக்கூடாது. இந்த பிசாசு எங்கிருந்து வருகின்றான், எப்படி செயல்படுகின்றான் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேத வசனங்களை பற்றிய அறிவு நமக்கு தேவை. அதற்காகத்தான் இந்த வீடியோவில் இந்த பிசாசுகள் எப்படி செயல்படுகின்றன என்பதையும் ஒருவரின் வாழ்க்கைக்குள் பிசாசு நுழைகின்ற ஏழு விதமான வழிகளை பற்றியும் பார்க்க போகின்றோம். இதை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நாம் இந்த பிசாசை தோற்கடிக்க முடியும். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கடைசி வர பாருங்க. நம் Bible Wisdom Tamil channel notifications உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக நமது வாழ்க்கைக்குள் கலகம் செய்து பிசாசு உள்ளே நுழைவான். அழிவுக்கு நேராக நடத்தும் முதல் படி கலகம் செய்யும் ஆவிதான். ஒன்னு சாமுவேல் பதினைந்து இருபத்தி மூணு வசனத்தில் தேவனுடைய கட்டளைக்கு சவுல் கீழ்ப்படியாததினால் சாமுவேல் தீர்க்கதரிசி இரண்டகம் பண்ணுதல், பில்லி சூனிய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல், அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியாக இருக்கின்றது. நீர் கர்த்தருடைய வார்த்தைகளை புறக்கணித்தபடியினாலே அவர் உம்மை ராஜாவாக இராதபடிக்கு புறக்கணித்து தள்ளினார் என்று கூறியதை பார்க்கின்றோம். சவுல் ராஜா இப்படியாக கலகம் செய்ததினால் கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினார். கர்த்தரால் வரவிடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி சவுலை கலங்க பண்ணி கொண்டிருந்தது என்று ஒன்னு சாமுவேல் பதினாறு பதினாலு வசனம் சொல்கின்றது. சவுல் தனது சமாதானத்தை இழந்து பிசாசுகளினால் அடிமைப்படுத்தப்பட்டு மிகவும் அலைக்கழிக்கப்பட்டார் என்று பார்க்கின்றோம். இன்றைய காலத்தில் பெற்றோர்களை எதிர்த்து நிற்கின்ற அநேக பிள்ளைகள் போதை மருந்துக்கும் பாலியல் இச்சைக்கும் அடிமைப்படுகின்றனர். பெற்றோர்கள் அவர்களை தட்டி கேட்பதை அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, கலகம் செய்கின்றனர். பிள்ளைகள் மட்டுமல்ல, பெற்றோர்களும் கூட கலகத்தோடு கூட சேர்த்து அதிகாரத்தின் மீதும் வெறுப்பு கொள்கின்றனர். தேவன் மீதும் அவர் வார்த்தையின் மீதும் வெறுப்பு. சில சமயங்களில் தன் மீதே வெறுப்பு ஏற்படுகின்றது. இப்படியாக கலகம் செய்யும் போதுதான் சாத்தான் நமது வாழ்க்கைக்குள் நுழைகின்றான். இப்படி கலகம் செய்து சாத்தான் நமது வாழ்க்கையில் நுழைவதற்கு சந்தர்ப்பமே அளித்து விடாதீர்கள். இரண்டாவதாக, நாவின் மாறுபாடுகள் வழியாக பிசாசு உள்ளே நுழைவான். நாம் பேசுகின்ற உரையாடல்கள், பாஷை, பேச்சு ஆகியவற்றின் மூலமாக பிசாசு நமக்குள் நுழைந்து விடுவான். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கின்றது என்று நமது பைபிள் போதிக்கின்றது. வேதாகமம் சொல்கின்றது, தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கின்றான், அதாவது தனது உயிரை காக்கின்றான். தன் உதடுகளை விரிவாய் திறக்கின்றவனோ கலக்கமடைகின்றான் என்று நீதிமொழிகள் பதிமூணு மூணு சொல்கின்றது. நாம் பயனற்ற வார்த்தைகளை பேசும்போது சாத்தான் நமக்குள் குடிக்கொள்வான். துன்மார்க்கனுக்கு அவன் உதடுகளின் துரோகமே கண்ணி என்று நீதிமொழிகள் பனிரெண்டு பதிமூணு வசனம் கூறுகின்றது.
நமது நாவின் வார்த்தைகளின் மூலமாக நாம் பிசாசின் சிக்கலில் மாட்டிக்கொள்கின்றோம். அதுபோக மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வார்த்தைகளையும் நாம் பேசும்போது அவை தேவனை கனப்படுத்தாமல் பிசாசுகளை உள்ளே வரவழைக்கும். எப்போதுமே பிசாசினால் நாம் நமது மனதில் என்ன நினைக்கின்றோம் என்பதை அறிய முடியாது. ஆனால் நமது வாயிலிருந்து வெளிப்படும் வார்த்தைகளின் மூலமாக அவன் நாம் என்ன நினைக்கின்றோம், நமது மனதில் என்ன நிறைந்திருக்கின்றது, நமது வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை அறிந்து கொள்வான். இந்த நாவின் வார்த்தை என்பது ஒரு இருவழி பாதையானபடியினால் மற்றவர்கள் உங்களிடம் பேசும் வார்த்தைகளை குறித்தும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் வார்த்தைகளுக்கு பின்விளைவு உண்டு. முதலாவதாக மற்றவர்களிடம் பிரச்சனைகளை கூறி அவர்களிடம் புலம்புவதை நிறுத்துங்கள். நீங்கள் புலம்புவது அனைத்தையுமே பிசாசும் கேட்டுக்கொண்டிருக்கின்றான். ஒருவேளை உங்களது வாழ்க்கை சூழ்நிலை தலைகீழாக இருக்கலாம், காரியங்கள் எல்லாமே மாறுதலாக இருக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனைகளையே நாம் பேசிக் கொண்டிருந்தால் எந்தவித பயனும் இல்லை. இந்த சமயத்தில்தான் சூழ்நிலைகள் எல்லாமே நமக்கு மாறுபாடாக இருக்கும்போதுதான் விசுவாசமான வார்த்தைகளை நாம் பேச வேண்டும். ஆகவே வார்த்தைகளில் நாம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக, விமர்சிக்கின்ற குற்றப்படுத்தும் ஆவியின் வழியாக பிசாசு உள்ளே நுழைவான். மற்றவர்களை காயப்படுத்தி எதிர்மறையான காரியங்களை பேசி நல்லவற்றை விட்டுவிட்டு தீயவற்றையே தேடி அலைகின்றவர்களை சந்தித்திருக்கின்றீர்களா? அப்போஸ்தலனாகிய பவுல் கேட்கின்றார், இப்படி இருக்க நீ உன் சகோதரனை குற்றவாளி என்று தீர்க்கின்றதென்ன? நீ உன் சகோதரனை அற்பமாக எண்ணுகின்றதென்ன? நாம் எல்லாரும் கிறிஸ்துவினுடைய நியாயசனத்திற்கு முன்பாக நிற்போமே என்று ரோமர் பதினாலு பத்தில் கேட்கின்றார். பிறரை குற்றப்படுத்துகின்ற மனப்பான்மை நிச்சயமாக அழிவை கொண்டு வரும். நமது தேவன் சொல்கின்றார், பிறனை ரகசியமாக அவதூறு பண்ணுகின்றவனை சங்கரிப்பேன் என்று சங்கீதம் நூத்தி ஒன்று ஐந்தில் கூறுகின்றார். சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகியிரு, அவைகளால் அவர்கள் அதிக அவபக்தி உள்ளவர்களாவார்கள். அவர்களுடைய வார்த்தை அரிப்பிளவை போல படரும் என்று ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பதினாறு பதினேழு வசனத்தில் பார்க்கின்றோம். நாம் மற்றவர்களை பாராட்டுகின்றோமோ இல்லையோ, நிச்சயமாக அவர்களை குறை சொல்லவோ அவர்களை பற்றி விமர்சிக்கவோ அவர்களை பற்றி பின்னால் பேசவோ கூடாது. விமர்சிக்கும் ஆவி எனும் வியாதியை, குற்றப்படுத்தும் ஆவி எனும் வியாதியை நமக்கு பிடிக்க வைப்பதே சாத்தானின் முக்கியமான வேலையாகும். ஆகவே இனி அடுத்தவர்களை பற்றி குறை பேச வேண்டாம், அவர்களை பற்றி விமர்சனம் செய்ய வேண்டாம். நான்காவதாக, பயத்தின் வழியாக பிசாசு உள்ளே நுழைவான். இந்த பயம் என்பது பிசாசு பயன்படுத்துகின்ற ஒரு பெரிய துடுப்பு சீட்டு. நமது வாழ்க்கைக்குள் சாத்தான் நுழைய அவன் பயத்தை பயன்படுத்துவான். அதற்கு அவன் சொல்லுகின்ற காரணம், ஒன்னு யோவான் நாலு பதினெட்டு வசனத்தின்படி பயமானது வேதனை உள்ளது, பயப்படுகின்றவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல என்பதுதான். பயம் நம்மை தாக்கும்போது அந்த பயம் நம்மை நாசப்படுத்தி வேதனை உண்டாக்கி கட்டுக்கடங்காத விளைவுகளை அது விளைவிக்கும்.
பயத்தில் இருப்பவர்களை நீங்கள் பார்த்திருக்கின்றீர்களா? அவர்கள் தங்களது பலத்தையே இழந்து, ஒரு கான்ஃபிடன்ஸையே இழந்து உதவியற்ற நிலையில் இருப்பார்கள். காரணம், பிசாசு பயன்படுத்துகின்ற சக்தி வாய்ந்த ஆயுதம் இந்த பயம்தான். பயம் பிசாசின் தன்மையுடையது, திடீரென்று நம்மை தாக்கக்கூடியது. இந்த பயத்தை நாம் வெல்ல வேண்டும் என்றால் நாம் தேவனுடைய வார்த்தையில் நிலைத்திருக்க வேண்டும். பயம் நமது மனதிலே லைட்டாக வரும்போதே ஆரம்பத்திலேயே அதை முறியடித்து விட வேண்டும். சங்கீதக்காரன் வேதாகமத்திலே கூறியிருப்பது போலவே அவனோடு கூட சேர்ந்து நாமும் சொல்ல வேண்டும். கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், நான் யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், நான் யாருக்கு அஞ்சுவேன்? என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் அவர்களே இடறி விழுந்தார்கள். எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாக இருப்பேன் என்று சங்கீதம் இருபத்தி ஏழு ஒன்று முதல் மூன்று வசனங்களை நாம் திரும்ப திரும்ப நமக்கு பயம் வரும்போதெல்லாம் அறிக்கை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஒன்று, நமது இருதயத்தில் விசுவாசம் இருக்க வேண்டும், அல்லது பயம் இருக்க வேண்டும். வேதாகமம் சொல்கின்றது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருக்க முடியாது என்று. விசுவாசம் இல்லாமல் தேவனிடம் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்றும் நமது வேதாகமம் போதிக்கின்றது. ஆகவே இருதயத்தில் பயம் வரும்போதே நாம் அதை விசுவாசமாக பேசி அந்த பயத்தை நீக்கிவிட வேண்டும். இப்படியாக நாம் விசுவாசமாக பேசும்போது பயம் மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே நம்மை விட்டு போய்விடும். அனைத்தையும் கர்த்தர் பார்த்து கொள்வார். ஐந்தாவதாக, சோம்பேறித்தனத்தின் வழியாக பிசாசு உள்ளே நுழைவான். அசதியாக, உற்சாகமின்றி, வேலை செய்ய மனமின்றி இருக்கும் ஒரு மனிதன் சபிக்கப்பட்டவன். ஆகவே சோம்பேறித்தனத்திலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும் என்று தேவன் சொல்கின்றார். தேவனுடைய வார்த்தை நமக்கு ஆலோசனை சொல்கின்றது, சோம்பேறியின் வழி முள்வேலிக்கு சமானம் என்று நீதிமொழிகள் பதினைந்து பத்தொன்பது சொல்கின்றது. சும்மா இருக்கும் கைகள் பிசாசின் பணிமனை என்று சொல்லப்படுவது உண்மைதான். இந்த சோம்பேறித்தனம் இருக்கின்ற இடத்திலே சாத்தானின் ஆட்சி இருக்கும். நீதிமொழிகள் ஆறு ஒன்பது முதல் பதினொன்று வசனத்தின்படி கர்த்தர் நம்மை பார்த்து கேட்கின்றார், சோம்பேறியே, நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய்? எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்? இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை முடக்கிக் கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ? உன் தரித்திரம் வழிப்போக்கனைப் போலவும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போலவும் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த ஆயுதம் அணிந்தவன் என்பது யாரை விழுங்கலாம் என்று சுற்றித் திரியும் சாத்தான் தான்.
சோம்பற்கையால் வேலை செய்கின்றவன் ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவனின் கையோ செல்வத்தை உண்டாக்கும் என்று நீதிமொழிகள் பத்து நாலு வசனம் கூறுகின்றதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே இனி சோம்பலுக்கும் சோம்பேறித்தனத்திற்கும் இடம் கொடுக்காதீர்கள். ஆறாவதாக, இயற்கைக்கு மாறான பாலின செயல்கள் மூலம் பிசாசு உள்ளே நுழைவான். தேவனுடைய உண்மையை விட்டு விலகின்ற மனிதனிடம் சாத்தான் அதிவேகமாக செயல்படுவான். பாலின செயல்களை உடையவர்களிடம் இன்னும் அதிகமாக செயலாற்றுவான். பாலின செயல்கள் மூலம் பிசாசு உள்ளே நுழைவான். இந்த விஷயத்தில் வேதாகமம் திட்டவட்டமாக இருக்கின்றது. தேவனுடைய சத்தியத்தை அவர்கள் பொய்யாக மாற்றி சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல் சிருஷ்டியை தொழுது சேவித்தார்கள் என்று ரோமர் ஒன்று இருபத்தி ஐந்து வசனம் சொல்கின்றது. இவர்களின் மீது தேவ கோபம் இருக்கின்றது. இது நிமித்தம் தேவன் அவர்களை இழிவான இச்சை ரோகங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். அந்தபடியே அவர்களுடைய பெண்கள் சுபாவ அனுபோகத்தை சுபாவத்துக்கு விரோதமான அனுபோகமாக மாற்றினார்கள். அப்படியே ஆண்களும் பெண்களை சுபாவப்படி அனுபவியாமல் ஒருவர் மேல் ஒருவர் விரக தாபத்தினாலே பொங்கி ஆணோடே ஆண் அவலட்சணமானதை நடப்பித்து தங்கள் தப்பிதங்களுக்கு தகுதியான பலனை தங்களுக்குள் அடைந்தார்கள் என்று ரோமர் ஒன்று இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனத்தில் பார்க்கின்றோம். இயற்கைக்கு மாறான பாலின செயல்கள் மூலமும் இச்சைகளின் மூலமாகவும் பிசாசு உள்ளே நுழைவான். சர்வ வல்லவரை தள்ளிவிட்டு அவர்கள் சகலவித வேசித்தனத்தினாலும் துரோகங்களினாலும் நிறைந்தார்கள் என்று ரோமர் ஒன்று இருபத்தி ஒன்பது வசனம் சொல்கின்றது. ஆகவே இந்த சாத்தானின் பாலியல் தாறுமாறுகளுக்கு விலகியிருங்கள். விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாகவும் விவாக மஞ்சம் அசூசிப்படாததாகவும் இருப்பதாக. வேசி கள்ளரையும் விபச்சாரக்காரரையும் தேவன் நியாயம் தீர்ப்பார் என்று எபிரேயர் பதிமூணு நாலு வசனம் சொல்கின்றது. இந்த பாவத்திலிருந்து நாம் எப்படி விடுதலை பெறுவது, இச்சைகளிலிருந்து எப்படி விடுதலை பெறுவது என்பதை பற்றிய வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது. இது உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும், நிச்சயமாக பாருங்கள். கடைசியாக ஏழாவதாக, மாம்சத்தையும் ஆவியையும் கலந்து குழப்பம் உண்டாக்கி அதன் வழியாக பிசாசு உள்ளே நுழைவான். இந்த இயற்கையான உலகில் கலவை செய்வதற்கு சில விளைவுகள் இருக்கின்றது. குதிரையையும் கழுதையையும் நாம் சேர்க்கும்போது கோவேரி கழுதை பிறக்கின்றது. ஆனால் இந்த கோவேரி கழுதை இனப்பெருக்கம் செய்ய தகுதியற்றது. அதேபடியே ஆவிக்குரிய உலகத்திலும் நீதியையும் தீமையையும் கலக்கும்போது அதில் ஆபத்து உண்டு. அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தமேது, ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியமேது என்று ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினாலு வசனத்தில் நமக்கு கட்டளையிடப்பட்டுள்ளது. ஆறு நாட்கள் உலகத்திற்காகவும் ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் தேவனுக்காகவும் நாம் வாழ முடியாது. அது சரிப்பட்டு வராது. எனவே கர்த்தர் சொல்லுகின்றார், ஆனபடியினால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து சென்று அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். அப்போது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாக இருப்பேன் என்று ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினேழு பதினெட்டு வசனங்களில் பார்க்கின்றோம்.
இந்த ஏழு பிசாசின் கிரியைகளுக்கு நாம் உடன்படக்கூடாது. இப்படியாக இந்த சாத்தானின் தாக்குதலை நாம் அழிக்கும்படியாக, விசுவாசமாக யுத்தத்தில் ஈடுபடும்படியாக விசுவாசிகளாகிய நம்மை தேவன் எதிர்பார்க்கின்றார். தகுந்த கவசம், சரியான தகவல், உறுதியான பாதுகாப்பு இல்லாமல் இந்த பிசாசுகளை தோற்கடிக்க முடியாது. யுத்தத்திற்குரிய ஆடையை அணியாமல் ஒரு அடி கூட நாம் எடுத்து வைக்கக்கூடாது. ஏனென்றால் எதிரியின் செயல்பாடுகளால் நாம் செயல் இழந்துவிட்டால் தேவனின் சேனையில் செயலாற்றி நாம் பிசாசை தோற்கடிக்க முடியாது. இயேசு இந்த பிரச்சனையை நேரடியாகவே அணுகினார். இயேசு கூறினார், நான் தேவனுடைய விரலினாலே பிசாசுகளை துரத்துகின்றபடியினால் தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்தில் வந்திருக்கின்றதே என்று அவர் கூறுவதை லூக்கா பதினொன்று இருபதில் நாம் பார்க்க முடியும். இந்த பலவானாகிய சாத்தானை நாம் கட்டுவதற்கு தேவனுடைய விரல் நமக்கு வேண்டும். பரிசுத்த ஆவியின் வல்லமை நமக்கு வேண்டும். உங்களுக்கு என்று இங்கு பயன்படுத்தப்படாமல் உங்களிடத்தில் என்கின்ற வார்த்தையை இயேசு பயன்படுத்துகின்றார். பரிசுத்த ஆவியானவர் தரப்பட போகின்றதை குறிப்பிடும் போதும் கூட இதே வார்த்தைகளை இயேசு பயன்படுத்துவதை பார்க்கின்றோம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று இயேசு கூறியதை அப்போஸ்தலர் ஒன்று எட்டு வசனத்தில் பார்க்க முடியும். ஆகவே உங்களிடத்தில் என்கின்ற வார்த்தை தேவனின் வல்லமையை குறிக்கின்றது. கட்டுண்டவர்களுக்கு விடுதலையை கொண்டு வர வேண்டுமென்றால் பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நாம் உடுத்தப்பட்டிருக்க வேண்டும். இயேசு தொடர்ந்து கூறுகின்றார், ஆயுதம் தரித்த பலவான் தன் அரண்மனையை காக்கின்ற போது அவனுடைய பொருள் பத்திரப்பட்டிருக்கும். அவனிலும் அதிக பலவான் வந்து அவனை மேற்கொள்வானாகில் அவன் நம்பியிருந்த சகல ஆயுத வர்க்கங்களையும் பறித்து கொண்டு அவனுடைய கொள்ளை பொருளை பங்கிடுவான். என்னோட இராதவன் எனக்கு விரோதியாக இருக்கின்றான், என்னோட சேர்க்காதவன் சிதறடிக்கிறான் என்று லூக்கா பதினொன்னு இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூணில் அவர் கூறுகின்றார். இந்த பகுதியில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற பலவான் சாத்தான் தான். அவன் ஆயுதம் தரித்திருப்பதாக இயேசு கூறுகின்றார். இந்த வேத பகுதியில் எதிரியை மேற்கொண்டு அழிக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை இயேசு குறிப்பிடுகின்றார். இந்த பலவானை பலத்தினால் மேற்கொள்ள வேண்டும். மிகவும் வலிமையுள்ள சக்தியே எப்போதும் ஜெயிக்கும். எனவேதான் இயேசு சொல்கின்றார், பிசாசை விட நாம் வலிமையுடையவர்களாக அவனுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். எப்படி நாம் இப்படி நம்மை வலிமைப்படுத்திக் கொள்வது என்பதை பற்றியும் தேவனுடைய வார்த்தை சொல்கின்றது. கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள் என்று எபேசியர் ஆறு பத்து வசனத்தில் பார்க்கின்றோம். இந்த பலத்தின் ஆதாரம் என்ன?
அடிப்படை என்ன தெரியுமா? இயேசுவே சொல்கின்றார், இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவினுடைய சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கின்றேன் என்று லூக்கா பத்து பத்தொன்பதில் அவர் கூறுகின்றார். ஆகவே பிசாசின் தந்திரங்களையும் அவனது வல்லமைகளையும் மேற்கொள்ள உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நாம் முன்பாக பார்த்த இந்த ஏழு காரியங்களுக்கும் நீங்கள் விலகியிருங்கள். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். அப்போது அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான். கர்த்தர் நமக்கு எப்போதும் துணை செய்து நமக்கு உதவி செய்வார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். பிசாசு யார், அவன் எப்படிப்பட்டவன் என்கின்ற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.